இன்றைய காலை பிரார்த்தனை. மரியாவின் திருப்பெயரால் அற்புதங்களை ஏற்படுத்தும் ஜெபம். பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். சோதனைகளை தீர்க்கும் புனித மாதாவே, நாங்கள் இன்று உங்களிடம் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் வருகிறோம். நீங்கள் எங்கள் வாழ்வை வழிநடத்துவீர்கள் என்று திடமாக நம்புகிறோம். எங்கள் துயரங்களை உங்கள் திருவிழிகளுக்கு ஒப்புவிக்கிறோம். எங்கள் நம்பிக்கைகளை உங்கள் கைகளில் கையளிக்கிறோம். தெய்வீக சித்தத்தின்படி ஒரு அற்புதத்தை எங்கள் வாழ்க்கையில் நிகழ்த்த உங்களை வேண்டுகிறோம். எங்கள் ஜெபங்களை ஏற்றுக்கொண்டு உங்கள் மகனான இயேசுவின் முன்னிலையில் எங்கள் வேண்டுதல்களை பரிந்து பேசவும். அவரின் அருளால் எங்கள் வாழ்க்கை மாற்றப்படட்டும். எங்களின் துயரங்களை நீக்கி நீங்கள் வழிகாட்டும் ஒளியாக எங்கள் வாழ்க்கையில் அமைதியையும் ஆசீர்வாதத்தையும் கொண்டு வாருங்கள். தேவ தாயாகிய புனித மரியாளே, எங்கள் தாயே, எட்ட முடியாத ஒரு வேண்டுகோளோடு என் இதயத்தில் கனமாக சுமக்கும் பாரத்தோடு உங்களிடம் பணிவாக வருகிறேன். விடிவெள்ளி நட்சத்திரமே, இருளில் ஒளிரும் விளக்கே, இந்த சாத்தியமற்ற வேண்டுதலை உங்களிடம் ஒப்படைக்கிறேன். மரியே, உலக மீட்பிற்காக உங்கள் மகன் சிலுவை சுமந்ததைக் கண்ட நீங்கள் என் வேதனையை புரிந்து கொள்வீர்கள் என அறிவேன். கருணையின் கடலே, என் வாழ்வின் சவால்களை உம்மிடம் சமர்ப்பிக்கிறேன். எனக்கு வலி கொடுக்கும் வேதனைகளை உமது மகனின் இதயத்துக்கு அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன். அவர் தனது அருளால் என்னை நிரப்புவார். உங்கள் திருமகன் இயேசு கிறிஸ்துவிடம் பரிந்துரைத்து நான் விரும்பும் இந்த அருளை பெற்றுத்தாருங்கள். மரியே, எல்லா அருளும் உங்களில் வாசம் செய்கிறது. நீங்கள் எங்கள் வாழ்வை இயேசுவை நோக்கி வழிநடத்தும் ஒளிவீசும் நட்சத்திரமாக உள்ளீர்கள். இருள் வேளைகளில் ஒளிரும் விளக்காக நாங்கள் உங்களை நோக்கி நம்பிக்கையுடன் வருகின்றோம். திருமறையில் உங்கள் பரிந்துரையின் வல்லமையை தெளிவாகக் காண்கிறோம். கானா திருமணத்தில் தண்ணீரை திராட்சை இரசமாக மாற்ற இயேசுவிடம் கேட்டீர்கள். அவர் உங்கள் வேண்டுதலை அன்புடன் நிறைவேற்றினார். அதேபோல இன்று எங்கள் வாழ்க்கையின் குறைகளை நீக்கவும் எங்கள் தேவைகளை நிறைவேற்றவும் தெய்வ சித்தத்திற்கு ஏற்ப உங்களை பிரார்த்திக்கின்றோம். தாயே, உங்கள் அருளால் எங்கள் வாழ்வில் அற்புதங்களை நடத்தவும் நாம் பாதையிழந்த போது வழிகாட்டும் ஒளியாக இருங்கள். நாங்கள் உங்கள் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை நீங்கள் நிச்சயமாக நிறைவேற்றுவீர்கள் என்பதை நாங்கள் நம்புகிறோம். சிலுவையின் அடியில் உங்கள் அளவற்ற அன்பை காட்டினீர்கள். கடவுளின் அனைத்து பிள்ளைகளுக்கும் நம்பிக்கையான தாயானீர்கள்.
மரியே, எங்கள் தாயே, இவ்வளவு அன்போடும் கருணையோடும் எங்களை வேண்டுதலை கேட்டதற்கு நன்றி. உங்கள் அன்பு மகன் இயேசுவிடம் எங்களுக்காக பரிந்துரைப்பதற்கு நன்றி. எங்கள் செபத்தின் பலன்களை இன்னும் காணவில்லை என்றாலும், நீங்கள் ஏற்கனவே எங்கள் வாழ்வில் மென்மையோடும் வல்லமையோடும் செயல்படுகிறீர்கள் என நம்புகிறோம். புனித மரியே, உங்கள் திருப்பெயர் சந்தேக வேளைகளில் அடைக்கலம், சோதனைகளில் ஆறுதல், நித்திய அன்பின் வாக்குறுதி. இன்று நம்பிக்கையோடு உங்களை அழைக்கிறோம். புனித வழியில் நடக்க எங்களுக்கு உதவுங்கள். எல்லா தீமையிலிருந்தும் எங்களை பாதுகாத்து, உங்கள் அன்பு மகனிடம் எங்களுக்காக பரிந்துரையுங்கள். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடிவந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய இராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வந்திருக்கிறோம். பெருமூச்செறிந்து அழுது பாவிகளாயிருக்கிற நாங்கள் உமது தயாபரத்தில் காத்து நிற்கின்றோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயவாய் கேட்டு தந்தருளும் தாயே. ஆமென். ஜென்மப்பாவமில்லாமல் உட்பவித்த அர்ச்சிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடிவந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக்கொள்ளும். ஆமென். என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன். ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசுகிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.